எங்க ஆண்டவன் மாயாண்டி அந்த மக்கத்து நகரத்தில அது இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஏ அல்லாஹு அக்பர் என்று அல்லா நாமன் சொல்லுவாரா? அல்லா நாமன் சொல்லும் போது எங்க உய்காட்டு மாயாண்டி மக்கத்து நகரத்தில அவர் உள்ளத்தில் எண்ணுவாரா? அது நாம வந்த புதுமைகளை மக்கத்து நகர மக்கள் அறியணும். இந்த உய்காட்டம் பெருமைகளா இந்த உலக மக்கள் அறியணும். இந்த உலக மக்கள் அறியணும். எங்க ஆண்டவமாயாண்டி எங்க உய்காட்டு சுடலா ஐயா அந்த மக்கத்து நகரத்தில தட்டி நொறுக்குவாரா, சுடல தவிடு ஒடியாக்குவாரா, இன்னல்கள் பண்ணுவாரா? இந்த ஈசமாயாண்டி மக்கத்து இடையூறுகள் பண்ணுவாரா? ஐயா நேரந்த பேவார நெஞ்சில் தட்டி அடிப்பாரா, பொழுது பேவார பொழுது தட்டி அடிப்பாரா, ஏழத பேவார வார. உய்காட்ட வரமத்தில அடிப்பாரா, ஆமா வார இந்த கோபுரத்தை இடிப்பாரா, அந்த கொடிப்படல அறுப்பாரா? இந்த உய்காட்டு மாயாண்டி ஏன் நிறமாத்த சூழியத்தான் சுடல குறவயர மாத்துவாரா? ஏ குறவயரா இருப்பவள இந்த உய்காட்டு மாயாண்டி சுடல நிறவயராக்குவாரா? ஐயா மாட்டலே செங்க துண்டு செங்க துண்டு குரலை மாறி மாறி எரியுவார் எரியுவார். ஆமா செங்க துண்டு. மக்கத்து நகரத்தில் ஐயா உய்காட்டி சுடலை வந்து எட்டோடு 8 நாளா அட்டகாசம் பண்ணதார், அட்டுழியம் பண்ணதார்,
சுடலை ஆண்டவர் ஆதாளி போடுதாரு.
இன்னல்கள் பண்ணதார், இடையூறுகள் பண்ணதார். என் ஈச மாயாண்டி சுடல வந்த பெருமை இஸ்லாமிய மக்களுக்கு தெரியணும் என்று வந்த நாளையில இருந்து அட்டகாசம் தாங்க முடியல.
ஆமா சுடலை தெரிய வேணும் என்று முடியல முடியல.
ஏமன்னா இஸ்லாமிய மக்கள் எல்லாம் அல்லாஹ் உண்டு, நபிகள் உண்டு, அடுத்த தெய்வம் கிடையாது என்று வணங்குதாங்க.
என்ன வழங்குகிறார்கள்.
அல்லாவாக இருப்பது ஆண்டவன் அவங்களுக்கு தெரியாதல்லவா?
தெரியாதுல்ல.
அந்த ஆண்டவனுடைய மகன் மாயாண்டி வந்த புதுமையை தெரிவதற்காக இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் முழங்காலை மண்டி போட்டு முக்காடை போட்டு அல்லாஹூ அக்பர் லா இல்லாஹு அக்பர் அப்படின்னு அல்லாஹ் நாம சொல்றாங்க.
ஆக பெண்கள்லாம் பர் சொல்றாங்க சொல்றாங்க சொல்றாங்க.
அல்லாஹ் நாமன் சொல்லவோ ஐயா சொல்லல பாத்துக்கிட்டே நீங்க அல்லாவாவது அக்பர் ஆவது ஐயா சொல்லல என்று சொல்லணுமே.
என்ன அது அப்பனாரு அதானே
நம்ம இந்த இடத்துல பேர் வாங்கணும் என்று உய்காட்டி சொல்லல மாட்டு எலும்பையும் செங்க துண்டையும் மாறி மாறி எரியுதார்.
நாமோ சொல்லல. எரிதாரு மேல.
அடி விழுது ஆளை காணல, தட்டி நொறுக்குதாரு, தவிடுபடி ஆக்குதாரு.
ஏ காங்கலிய ஆக்குதாரு.
மாயாண்டி சொல்லல நிறமாத்த சூழிய குறவயரா ஆக்குதாரு, நிறவயரா ஆக்குதாரு.
ஆமையா
இந்த ஐயா சொல்லல இப்படி அட்டகாசம் நடக்கவும் அந்த மக்கத்துக்கு தலைவர் பாவாலப்ப சேவாலப்ப
கையில பச்ச இல்லப்ப.
அப்படிதான் வைரம் பிச்ச மொட்டலப்ப.
மொட்டலப்ப மொட்டலப்ப.
அந்த லெப்பமார்கள் இடத்திலே போய் இஸ்லாமிய மக்கள் முறையிடுகிறார்கள்.
ஆமோ. என்ன எப்பைகளே?
ஐயா லெப்பையே, எங்களுக்கு ஊருக்கு நீங்க தானே தலைவர், 8ஓடு 8 நாளா அட்டகாசம் நடக்க ஆதாளி போடுது, இந்த ஆதாளியை நிறுத்தணும், காத்தா கருப்பா பேயா பிசாசான்னு பார்க்கணும்.
ஆமோ. ஆமா நகரம். ஆமோ. சரி, பார்க்கணும்.
மேலே தெரிய மாட்டேங்குய்யா. இதுக்கு மேலே எங்க ஊர்ல இப்படி கிடக்கு. ஒரு வாரமா ஐயா இப்படி இருக்கு. ஆமா.
8ஓடு 8 நாளா அட்டகாசம் நடக்க ஆதாளி போடுது, இந்த ஆதாளியை தடுத்து நிறுத்தணும்.
ஆனா போடுய்யா. ஆமா ஆமாய்யா.
நிறுத்து அப்படி இல்ல.
ஆமோ.
எங்க ஐயா சுடலை வந்த புதுமை தெரியாம லெப்பமார் சொல்றாங்க, ஒரு கோடாங்கி அழைச்சு குறி பார்த்துருப்போம்.
ஆமையோ.
கொடாங்க ஐயா.
நல்ல கொடாங்கி, நல்ல கொடாங்கி.
இந்த கோடாங்கி உடுக்கடிச்சாருன்னா தட்டப்புறம் உடைச்சு போடுவாரு. இந்த தொழிலாளி எல்லாம் வேண்டாம், உள்ளூர் கோடாங்கி நம்ம நாட்டுக்கு ஆகாது.
வேண்டாம், ஆகாது.
அசலூர்ல இருந்து வாரவனுக்குத்தான் இங்க உள்ள பகையை கேட்க முடியும்.
ஆமா,
ஏன்னா உள்ளூர்காரன் தெரிஞ்சவன் எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு போயிடுவான்.
சொல்லிடுவான். ஆமா.
அதனால அசலூர்ல இருந்து ஒரு கோடாங்கிய பிடிச்சி நம்ம குறி பார்த்து குறி தொலக்கணும் அப்படின்னு மொட்டலப்பை வாவாலப்ப சேவலப்பெல்லாம் கோடாங்கிய தேடி வாராங்க.
ஆமோ. சரி, பார்க்கணும். ஆமோ.
ஏ கோடாங்கியா ஐயா சுடலே சொருவத்துல எதுக்க வாராரு?
ஆமாண்ணு. ஓ, அவரா வராரு.
அம்மா
கோடாங்கியா வாயாண்டி உயிக்காட்டா வரவும் இந்த லெப்ப மாதிரி பார்த்தாங்க.
ஆமாண்ணு. சரி.
ஆகா ஆகா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரியா இந்த
ஆமா, என்ன வருவாரு?
அம்மா
ஐயா சுடலை வாரத பார்த்தாங்க.
ஆமா ஐயோ,
ஆனா ஐயா சுடலன்னு தெரியாம, ஐயா நீங்க தான் கோடாங்கியோ?
தெரியாம.
அம்மா
ஐயா எங்க நாட்டுல 8ஓடு 8 நாளா அட்டகாசம் நடக்க ஆதாளி போடுது,
ஆமோ.
ஆமா
இன்னல்கள் இடையூறுகள் தட்டி நொறுக்குது, தவிடு பொடி ஆக்குது.
ஆமையோ.
ஆக்குது.
எங்க நாட்டுக்கு நீங்க வரணும், கோடாங்கி அடிக்கணும், காத்தா கருப்பா பேயா பெசான்னு கோடாங்கில தொலைக்கி காட்டணும் அப்படின்னு லெப்பமாரு கேட்கவும், அதுக்கு என்ன வார, நான் கோடாங்கி அடிப்பேன் குறி பார்த்து சொல்லுவேன் அப்படின்னு ஐயா சொல்லவும்,
ஆமா நிக்கணும். காட்டணும் காட்டணும் ஐயா. நான் கேட்ட போது வாரனே அழகா சொல்லுவேன்.
ஆமோ.
நான் சொல்லும் போது
ஐயா நான் கேட்க பரிவார பொருள் உங்களால தர முடியுமா?
என்ன என்ன அப்படி என்னத்தை கேட்க போற?
ஆமா, என்ன என்ன வேணுமோ?
நான் கேட்க பரிவாரம்.
ஆமா, அட்டை கும்பா 8 வேணும். அதுக்கு 10 தாங்க வேணும். நெத்து கை 2 கணி.
நெத்துக்காய் வேணுமோ? ஆ
அது அப்படி சொல்ல மாட்டோம் ஐயா.
ஆ
ஒண்ணுமே வேண்டாம் ஒண்ணுமே வேண்டாம்னு வச்சு விட்டுருவோம் தெய்வம். அப்ப அந்த கஞ்சியை போடுறது ரெண்டே ரெண்டு, அது மட்டும் எடுத்து வைங்கம்மா. ஒரு நிறவுக்கு செம்பு தண்ணி மட்டும் போறோம்மா.
அதானே.
அப்புறம் செம்புள்ள கையை விடுங்கம்மா. ஃபர்ஸ்ட் உடனே ஒண்ணுமே இருக்காது.
நீ ரொம்ப சொல்லிட போற, அவன் பாப்பாங்க.
போடாங்க.
உடனே ஐயா சொல்லலை சொன்னார், நான் கேட்கும் பரிவாரத்தை தந்தா நான் கோடாங்கி அடிப்பேன் குறி பார்த்து சொல்லுவோம்னார்.
ஆமா நான் சொல்லுவேன்.
ஏ கோடாங்கி நிறுத்து.
ஆமாப்பா, கிளம்புது.
அது ஐயா சொல்லல, சொல்லுங்க பரிவார பொருளை என்னன்னு கேட்காங்க லெப்பம்மா.
ஓ, சரி.
ஏ ஐயா லெப்பம்மா, அட்டமும்மா 8 வேணும், அதுக்கு தேங்காய் 10 வேணும். என்னப்பா கும்பம் 8, அதுக்கு என்னடா 10 தேங்காய் கேட்க?
நாங்க தீவனம் போடாமல சட்னி வச்சிருந்தா
அதானே.
அதுக்கு இல்லப்பா, ஒரு தேங்காய உடைக்கணும் பூசைக்கு.
வேற எதுக்கு? ஆமா. சரி.
ஒன்ன நான் ஊருக்கு போயில உங்க தலையை சுத்தி கொண்டு போய் பிள்ளைய கோயில் உடைச்சிட்டு போயிருவேன்.
கடலை போடணும்.
நம்ம சாமி.
அப்ப கும்பம் 8, தேங்காய் 10 எழுதிக்கும்.
அது மட்டும் காணாது அறுத்தறிய 6 கோழி எடுத்து விட்ட 7 கிடா. அறுத்தறிய 6 கோழி வேணும்.
நம்ம இழுத்து விட்ட ஏழுடா.
சாவாலா கொட்டக்கோழியா?
பொட்டை கோழி எடுத்து விட்ட 7 கிடா.
கொட்டக்கோழி. சரி, கருங்கடாயா வேணுமோ?
ஆமா, கருங்கடா சுத்த கருப்பா இருக்கணும்.
தாரம்பா.
பொங்கி படப்பு போல புழுங்கரிசி பதக்கு வேணும். பாத்து படப்பு போல பச்சரிசி பதக்கு வேணும்.
கவலைப்படாத கவலைப்படாத. பச்சரிசி முதற்கொண்டு ரேஷன்ல கூட வாங்கிட்டேன்.
அது வாங்கிட்டியா? ஏ ஐயா வேலப்பமாரா, அது மட்டும் காணாது கோடாங்கி அடிப்பதற்கு குறி சொல்லி பார்ப்பதற்கு ஐயா வேலப்பமாரா வாழாத பெண்குமாரி வலது கால மண்ணு வேணும்.
வாழ குமரி வலது கால மண்ணு யார் எடுக்க போதெல்லாம் நம்ம கடைக்காரனால பதிலுவோம்.
அம்மா மண்ணு வேணுமில்ல? எடுத்து வந்துருவாரு.
சோழியாதான்
ஈனாத கண்ணு கொட்டி இடது கால மண்ணு வேணும்.
அது காலத்துக்கு காலத்துக்காரர் போயிடுவாரு.
அப்படியா?
அதானே.
ஏ ஐயா வேலப்பமாரா வீட்டிலோட சாம்ப வேணும், வெள்ளாவி சாம்ப வேணும்.
வீட்டிலோட சாம்பாரே எடுத்துக்கலாம். வெள்ளை எடுப்பு சாம்பார் தும்மையை கணவாய் தான் கேட்கணும்.
அங்க போய் தான் இருக்கணும்.
ஆமா, இப்ப முடியாம
சாமி ஆள் இருக்கியா? நம்ம பக்கத்துல. ஆமா,
முடியாம
ஏ ஐயா வேலப்பமாரா சுடுகாட்டு சாம்ப வேணும், சுடுகாட்டு சாம்ப வேணும், எனக்கு சுள்ளக்கார சாம்ப வேணும். சுடுகாட்டு சாம்பலும் சுள்ளக்கார சாம்பலும் முக்கியமா வேணும்.
வேணும் போ.
ஏன்னா அது இப்ப கேட்டா எப்படி சாமி காட்டுக்கு போகும்போது கேட்கணும்.
அப்படியா?
அவன் சொன்னா எடுத்துக்கோ.
அப்படியா? சுள்ளக்கரைக்கு எங்க போவ?
உள்ள கடைக்கு
சுள்ளக்கார சாம்ப சுடுகாட்டு சாம்ப வேணும்.
ஆமா,
எப்ப நீ கேட்டத போல தார வேற என்ன வேணும் முக்கியமானதை கேளு.
கேளு கேளுமா மொத்தமா.
ஐயா வேலப்ப மாறா எனக்கு குப்பியில சாராயம், எனக்கு குடுவையில தென்னங்கல்லு.
எண்ணங்கல்லு
ஏன்னா மத்தியான கூட படி சொல்லி தான் எடுத்திருப்பேன்
எங்கன
அதானே.
அம்மையில.
அப்படியா?
ஆமா,
குப்பையில சாராயம் குடுவையில தென்னங்கல் வேணும்.
வேணும்.
கோடாங்கி அழைச்சி தொலைக்க தச்சேன 101 வேணும்
பக்கத்துல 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 கடை இருந்துச்சா?
101 வேணும்.
இப்ப இல்ல, பக்கத்துல உள்ள கடை இல்லை இப்போ.
ஆமா,
அம்பைக்கு தான் போகணும்.
ஆமா,
அப்படின்னு ஐயா சொல்லல கேட்கவும் அண்ணன் எப்ப மாதிரி கொட்ட மெல்லா எங்க அண்ணவன் சுடலை கீதா அந்த கோடாங்கி கேட்டதொரு பரணி பரிவார பொருளை எல்லாம் எப்ப பணிவாக கொடுப்பாரா?
கேட்ட போது
பணிவாக
கொடுப்பாரே.
அப்படி கோலாங்கி வாங்கி கொண்டே ஏ கொடி மரத்து முன்னால கோலாங்கி அடிப்பாரா? ஏ கோலாங்கி அடிப்பவன் கோலாங்கி.
ஏ கோடாங்கி அடி அடி பார்ப்போம்.
அடிப்பா அடிப்பா அடிப்பா.
இது போன பேய் திரும்ப கூப்பிடுவோம்.
இது போன பேய திரும்ப வந்து பிடிச்சிக்கிடும்.
ஊர்ல இருக்க பேய கூப்பிடுதாரு.
அதானே.
எப்ப பேய விரட்டுறதுக்கு அடிப்பா
ஏன்னா வரண்டா வரண்டா அடிப்பேன்.
ஆமா
அடிப்பா. கை வர மாட்டேங்க, டச்சர் இருக்கு.
ஏயா கோடாங்கி மாத்தி பார்க்க உருட்டி அடிக்கணும்யா, உருட்டி அடிக்கணும்.
ஆமா, உண்டு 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 உண்டு. இது வந்த பேய்குளம் உங்களே வந்துடும்.
கோலாங்கி நிறுத்து.
என்ன என்ன நான் எனக்கு வடகட்டி, வடக்கு வடகாசி.
நீ எந்த ஊருக்கார? வழக்கையா?
ஆமா, எங்க அப்பா பேரு சேர் கோடாங்கி, ராமலிங்க கோடாங்கி.
உங்க அப்பா பேர் என்ன பேரு? உன் பேர் என்ன பேரு? ஓ ராமலிங்க கோலாங்கியா?
ஆமா ஆமா.
அடிப்பா கோலாங்கியா.
ஏ நிறுத்து. இதுக்கெல்லாம் பேய் கொடுக்க தெரியும்.
உடனே ஐயா சொல்லல, கோலாங்கி அடிக்காரு குறி பார்த்து சொல்லுதாரு.
ஆமா.
கோலாங்கி அடிச்சு எப்படி சொல்லுதாரு தெரியுமா?
என்ன என்ன
ஏ லப்பமாரா, கோலாங்கி அடிக்க போற
இல்லையா?
கோலாங்கி அடிக்க போறேன், குறி தொலைக்க போறேன்.
நல்லா நல்லா தெளிவா.
நல்லா கேளுங்க. ஒன்னாவது கம்பளமே கம்பளமே அம்மா தாய ஓடி வாய
கம்பளமே குட்டி தாத்தா
தாய குட்டி சாத்தா
குட்டி தாத்தா
ஓடி வாய
குட்டி தாத்தா குட்டி தாத்தா
அம்மா ரெண்டாவது கம்பள இருந்து ஒரு தொலங்கனும்.
கம்பளமே
மூணாவது
கம்பளமே
எனக்கு முக்கியமா சொல்ல. நாலாவது
கம்பளமே
என் நாவில் வந்து
நிக்க வேணும்
அம்மா அஞ்சாவது
கம்பளமே
என் கம்பளமே அம்மா
கம்பளமே
வடிவாய
பகவதிய
ஏ பகவதியே அம்மா
பகவதியே
அம்மா பத்தாவது கம்பளம் வடிவாய
கம்பளமே ஈஸ்வரிய
தகுரி
தொலைக்கணுமே
ஐயாவே லெப்பமா வந்திருக்கும் தெய்வம் அது காத்தும் இல்ல
மாறா தானே கருப்பும் இல்ல
இந்த கடவுள் மகன் அப்ப பேயும் இல்ல
குத்தம் தானே பிசாசும் இல்ல
அது பிசாசும் இல்ல
பிசாசும் இல்ல
எங்க பேச்சு மகன்
குத்தம் தானே
அது சுடல குத்தம்.
சுடல கூட்டம் லட்சுமி மகன் சுடல குத்தம்
ஏ ஐயாவே லப்பமாலா அது வந்திருக்கும் தெய்வம் தானே அது சுடர்வடிவில் பிறந்தவரா சோதி சுடலையான மாயாண்டி ஏ மணி விலைக்கு பிறந்தவன் தான் எங்க உயிர்காட்ட வந்திருக்கா அது உயிர்காட்டி சுடலைக்குத்தான்.
அப்பா மாறா தானே வந்தவரோ மாயாண்டி
அவன் கேட்கும் பொருளை எல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க நாடை விட்டு போவானா
பவானம் பவானம்பா அம்மா
அப்படின்னு சொல்லவும் எப்ப மாற சொல்றாங்க, என்ன கேட்டாலும் கொடுத்துருவோம் அந்த தெய்வத்தை கிளப்பு.
நான் வெளியில கிளப்பு.
அப்ப ஐயா சுடலை கோலாங்கியா நின்று ஒன்று சொல்லுதா, ஏ ஐயா லெப்ப மார்களா,
ஆமோ எப்பமார்களா
நான் சொல்லுறத நல்லா கேட்டுக்கோங்க.
இருக்கு.
ஆணைக்கும் அருக்கினிக்கும் அடங்காத ஐயா உய்காட்டா வந்திருக்கான்.
நான் வந்திருக்கான் போ.
உய்காட்டு சுடலைக்கு நீங்க கேட்கும் பரிகாரத்தெல்லாம் படைக்கணும்.
ஆமா பழைக்கணும் பழைக்கணும்.
ஐயா சொல்ல முதல்ல என்ன கேட்கா தெரியுமா?
என்ன
இந்த மக்கம்பள்ளி நகரத்தில ஏழே நிலையம் அது நிலையமா கொடுக்கணும். உய்காட்டி சுடலைக்குத்தான் பச்சை கொடி எடுத்து வந்து பவனி சுத்தி பார்க்கணும். யானை மேல பச்சை கொடி எடுத்து புளிய மரத்துல கொண்டாந்து கட்டணும்.
கட்டணும் பாருங்க.
ஆமா, நம்ம கந்திரி திருவிழா நம்ம நடத்த மாட்டோம், அவங்கதான் கந்திரி திருவிழா நடத்துவாங்க.
ஆமா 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 நடத்துவாங்க.
அந்த கந்திரி திருவிழா இவருக்கு தான்.
இவருக்கு தான் இவருக்கு தான்.
பச்சை கொடி எடுக்காங்கல்ல, அது ஐயா சுடலைக்கு தான்.
ஆமா, ஆனையெல்லாம் ஒட்ட
ஐயா சுடலை சொல்லுவாரா, ஐயா வேலப்பமாரா ஆண்டவன் சுடலைக்குத்தான் ரொட்டி சுட்டு படைக்கணுமே.
ஒட்டி சொல்லிட்டு எப்படி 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 இருக்கும்? நைஸா இருக்கும்.
அப்படியா? அப்படி ரொட்டி சுட்டு படைக்கணும், பாத்தியா ஓதணும்.
ஆமா, வாழணும்.
ஆண்டவன் சுடலைக்கு
ஆமா, கசலி பழம் ஒரு கூட வைக்கணும். ஆமா
ஆமா
அத்திப்பழம் எடுத்து வைக்கணும், பத்தி பொருத்தி வைக்கணும், பாத்தியா ஓதணும்.
ஆமா ஆமா, ஓதுற வேற என்ன செய்யணும்?
அது மட்டுமல்ல, உங்கள் எப்பமார் வம்சத்தில் ஆண் குழந்தை பிறந்துதானால் சுடலையோட பேரை சொல்லி
ஆமோ, ஆனால்
சொல்லி
அது சுலைமான் சேட்டி என்று நீங்க சுடல பேரை கொடுக்கணுமே.
என்று கொடுக்கணுமே.
ஏ லப்பமாரா, உங்க வம்சத்திலே இஸ்லாமிய வம்சத்திலே ஆண் குழந்தை பிறந்தா
என்ன என்ன
ஆ பிறந்தா.
ஆமோ.
இருக்கானே ஒய்காட்டான்.
ஆ உய்காட்டான்.
ஆ, சொடல சொடல.
சுடல பேரை சொல்லி சுலைமான்னு பேர் கொடுக்கணும்.
ஆ சொலைமா சொலைமா.
ஆமையோ ஆமையோ.
என் அம்பிகை பார்வதி பேரை சொல்லி பாத்திமா பீபின்னு பேர் கொடுங்க.
பொட்டப்பிள்ளை பிறந்தா.
ஆ பேர் விடுங்க.
பொட்ட பிள்ளை பிறந்தா அதுலயும்
சரி.
ஆமா.
ஆமோ.
ஆண் குழந்தை பிறந்ததுனால உய்காட்டான் பேரை சொல்லி உதுமான்னு பேர் கொடுங்க
ஆ உதுமா உதுமா.
உசுமான் உசுமான்.
ஏ உதுமா உசுமா.
அப்படின்னு பேர் கொடுங்க.
சரி.
எங்க மாயாண்டி மாசுடல
அதோடல
அந்த மக்கத்து நகரத்தில அது ஏழு நிலை நிறைய வாங்கி அதனை நிலைய வாங்கி சுடலை இன்பமோடு கிளம்புவார.
நிலையம் வாங்கி வாங்கி கிளம்புவா.